قالت السابعة زوجي அயாயாஉ அவு கயாயாஉ தபாகாஉ குல்லு தாஇன் லஹு தாஉன் ஷஜ்ஜகி அவு ஃபல்லகி அவு ஜமஅ குல்லன் லகி. இந்த மனைவி தன்னுடைய கணவனை கடுமையான மோசமான வாசகங்களால் திட்டுகிறாள், ஏசுகிறாள், ரம்மு செய்கிறாள், பழித்து சொல்கிறாள். அயாயாவு என்பது ஐ, ஐயுன் ஹதீஸ்ல படிச்சிருப்பீங்க. ஐ என்பது என்னத்துக்கு சொல்ற, அதாவது அந்த கெட்டதுல ஆக மோசமான தரத்துல உள்ளதுக்கு தான் ஐ என்று சொல்ற. அல்லது எவ்வளவு சொல்லியும் புரியாத மடத்தனங்கள் இதுக்கு தானே சொல்ற ஐ என்று சொல்லுவாங்க. இப்படியான எது சொல்லியும் புரியாத, எவ்வளவு சொன்னாலும் ஒரு விஷயத்தை உணர முடியாத ஐயுள்ள மடமையுள்ள ஒருவன் தான் என்னுடைய கணவன். சில அறிஞர்கள் சொல்ற போது இந்த அயாயா கயாயா ரெண்டுக்குமான வித்தியாசத்தை சொல்றாங்க. ரெண்டுமே ஒரே அர்த்தத்துல பயன்படுத்தப்படுது என்பது சில அறிஞர்களுடைய கருத்து. ஆனால் ஒருவருடைய உச்சகட்டமான கெடுதிகள் ஆகக்கட்டவன் என்ற கருத்துல இந்த அயாயா என்ற சொல்லையும், எது சொல்லியும் புரியாத ஒரு மடத்தனம் என்ற விஷயத்தை சொல்றதுக்காக இந்த கயாயா என்ற சொல்லையும் பயன்படுத்தப்பட்டதாக ரெண்டுமே தனித்தனியான அர்த்தம் உள்ளது என்று இன்னும் சில அறிஞர்கள் இதற்குரிய ஷர்ஹை, இதற்குரிய விளக்க உரையை சொல்கிறார்கள். வாழ்க்கையில இந்த ரெண்டுமே ஆக மோசமான கட்டங்கள். இப்படியான மனிதர்களை சந்திச்சா விளங்கும், என்ன சொன்னாலும் என்ன செய்யாது, விளங்காது. நாம ஏதோ ஒரு விஷயத்தை நாங்க செல்வோம், அதுக்கு மாற்றமான விஷயத்தை என்ன செய்வாரு, அவர் சொல்லிட்டு போவாரு. சரி, புத்தி தான் செல்வோம்னு பார்த்தாலும் புத்தியும் என்ன செய்யாது, ஏறாது. இப்படியான மனிதர்கள் தபாக்கா, தபாக்கான்னு சொன்ன அர்த்தம், அதாவது அஹ்மக்குடைய அர்த்தம், இந்த மட்டி மடையன் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்ப பார்த்தாலும் மடத்தனமானாக்கள். சிலாக்கள் சொல்லுவாங்க என்னது, அவங்களோட கதையை பார்த்து போட்டே சொல்லுவாங்க இவருக்கு என்னது பூரண குழப்பம்னு சொல்லுவா. என்ன காரணம்னு கேட்டா, அந்த அவங்களோட கதையை பார்த்தா நல்லா இருந்தோடு திடீர்னு மாதிரி என்ன செய்யறது, அப்படியே மடத்தனமாக கதைக்கிற மாதிரி வழங்கும்.
இதுக்கு முன்னால நல்லா தானே ஹஜ்ஜிட்டு இருந்தார் இவர், இப்ப என்ன இப்படி கதைக்கிற அப்படின்னு கேட்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த திடீர் திடீர்னு மாதிரி மைண்ட் மாறும். இப்படி மாறி கதைக்குகின்றவர்களுக்கு தான் தபாக்கா சொல்லுவாங்க, ஜுனூனுன் முத்தப்பக். சரி, ஆக கெட்ட குணமும் இருக்குது, புத்தி கெட்ட தன்மையும் இருக்குது, மடத்தனமும் இருக்குது. மற்ற விஷயங்கள் நல்லா இருக்குதுன்னு பார்த்தா இல்ல, குல்லு தாயின் லஹூதா, ஊர்ல இல்லாத பொல்லாத நோயெல்லாம் அவனுக்கு தான் இருக்குது. குல்லு தாயின்டா எல்லா நோயும், லஹூதா அது அவனுக்குரியது தான் அப்படின்னு நான் அர்த்தம். செல்ல போனா சொல்லிட்டே போகலாம், எல்லா வருத்தமும் இருக்குதா இல்ல. இந்த தா என்பது பண்பு ரீதியான குறைபாடா அல்லது உடலியல் ரீதியான குறைபாடா, மரபுகளுக்கு சொல்லப்படுதா என்ற ரெண்டு விதமான சருகுகளை அறிஞர்கள் சொல்றாங்க. சில அறிஞர்கள் சொல்ற போது இவருடைய உடல்லையும் குறைபாடு, உள்ளத்திலையும் குறைபாடு, இது ரெண்டையும் தான் அந்த மனைவி குல்லுதாயின் லஹூதா, உலகத்தில் இல்லாத பொல்லாத எல்லா நோய்களும் அவனுக்கு இருக்குது. அது பண்பியல் ரீதியானதும் தான், உடலியல் ரீதியானதும் தான். சரி, நாம ஏதாவது ஒரு விஷயத்தை நாம கதைக்கு போனா என்ன சொல்லுவான்? ஷஜ்ஜகி, உன்னை தலையை உடப்பண்டி, அவ ஃபல்லகி, அல்லது கையை உடப்பன், காலை உடப்பன், பல்ல உடப்பன், அவ ஜமா குல்லல்லகி, எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக உடப்பன், பல்லையும் உடைச்சி சொத்தையும் உடப்பன். இப்படியாக என்ன செய்யறது? அந்த உடப்பன் உடப்பன் நல்லி கதைக்கிறார்கள் இருப்பாங்க. இவங்களுடைய வார்த்தை தான் ஷஜ்ஜக் ஃபல்லக் அவ ஜமா குல்லல்லக். இன்னைக்கு கதை செய்யண்டா ஆஹ் எல்லாத்தையும் உடைச்சு போட்டுருவேன். இப்படியாக என்ன செய்யறது? அந்த உடப்பன் உடப்பன் கதைக்கிறது. அப்ப இப்படியான அந்த விசறு குடிச்சாங்கன்னு சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் எடுத்ததுக்கெல்லாம் விசருடைய தன்மை இருக்கும். இவங்களுக்கு இருக்கிறது வந்துகிட்டு ஒரு விதமான மடத்தனம், எது சொல்லியும் ஏறாத புத்தி, திடீர் திடீர்னு மாதிரி குணம் மாறும். இப்படியான மனிதர்களோட ஒரு பெண்ணால நிரந்தரமாக வாழ முடியாது. எனவேதான் இந்த மனைவி தன்னுடைய கணவனை அழுத்து போய் தன்னுடைய கணவனோட வாழ முடியாதுன்றத மனம் திறந்து தன்னுடைய கூட்டாளிமார்களோட என்ன செய்கிறா, பேசிக்கொள்கிறாள். எனவேதான் இந்த ஹதீஸிலிருந்து நாங்க விளங்க வேண்டிய விஷயம் என்ன? ஒரு ஆணை பொறுத்த வரைக்கும் அல்லது ஒரு பெண்ணை பொறுத்த வரைக்கும், இது ஆணுக்குரிய பண்பு மட்டுமில்லை, சில பொம்பளைகளுக்கு இதே பண்பு என்ன செஞ்சிருக்கும், அப்படியே இருக்கும். ஆண் பெண்கள் என்பது சோடிதான். சாடிக்கத்தை மூடின மாதிரி என்ன செய்வாங்க, ஆம்பளைகள்ல இருக்கிற மாதிரியான அதே குணம் பொம்பளைகளுக்கும் இருக்கும். இந்த குணங்கள் ஒரு திருமண வாழ்வுக்கு பொருந்தாத குணங்கள்.
ஆணுகிட்ட இருந்தா இதை மாத்திக்கொள்ளணும், பெண்ணிடம் இருந்தா மாத்திக்கொள்ளணும். சில நேரம் இப்படியானவர்களுடைய உணர்வு எப்படி இருக்கும்னு சொன்னா, நான் நல்லா தான் வாழ்றேன், நான் நல்லா தான் வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் அவங்களோட பார்வை இருக்கும். ஆனா என்னுடைய பண்பியலில் என்ன விஷயமெல்லாம் தன்னுடைய கணவனை பாதிக்குது, என்னென்ன விஷயமெல்லாம் தன்னுடைய மனைவியை பாதிக்குதுன்னு சொல்றதை பத்தி அந்த பாபையே திறக்க மாட்டாங்க, அந்த விஷயத்துக்குள்ளேயே அவங்க உணர மாட்டாங்க. ஆனா நான் உழைச்சி கொடுக்கேன், இது மட்டும் தான் அவங்களுக்கு தெரியும். அல்லது நான் வந்துக்கிட்டு அவங்களுக்காக கஷ்டப்படுறேன், இது மட்டும் தான் தெரியும். ஆனா அவங்களோட நீங்க செலவு கொடுக்குறீங்க, வாழ்றதுக்கு என்ன செய்றீங்க அப்படின்னு கேட்டா வாழ்றதுக்கான அடிப்படைகள் எதுவும் இல்லாத விஷயங்கள். எனவேதான் இது ஒரு பெண் வெறுக்கக்கூடிய விஷயங்கள். இதே மாதிரி ஒரு பெண்ணிடம் இதனை ஆண் வெறுக்கக்கூடிய விஷயங்கள். இவற்றை தவிர்ந்து கொள்ளணும் என்ற விஷயத்தை இந்த ஹதீஸ் என்ன செய்கிறது, எங்களுக்கு மிக தெளிவாக சொல்கிறது.